அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் பார்க்கல ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த விலாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து வீடு ஷிஃப்ட் ஆக போகிறேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது ஓன் ஹவுஸா இல்லை ரெண்டட் ஹவுஸா, எதுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறீங்கன்னு என்கிட்ட நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தாங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சொந்த வீடு தான். நான் ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடியே நான் வாங்கிட்டேன். பட் வந்து ஜாரா அப்போ தான் வந்து கன்சீவ் ஆகியிருந்தேன். அப்புறம் வந்து டெலிவரி ஆனால என்னால் வந்து இங்கே ஷிஃப்ட் ஆக முடியலை. ஸோ அது வந்து லீஸ் மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ ஃபைனலி ஒரு டைம் வரும்பாங்கல்ல நம்மளோட சொந்த வீட்டுக்கு போகிறதுக்குன்னு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்காக ஒரு டே தான் வந்துருச்சு. பட் என்னோட இந்த ரெண்டட் ஹவுஸ் வந்து ரொம்ப மெமரபுளான ஒரு ஹவுஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் ஜாராவை கன்சீவ் ஆனேன். இதுக்கப்புறம் தான் நான் புது வீடு வாங்கினேன். கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேற்றமே இருந்துச்சு. அதனால் இந்த வீடு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். கிளம்பும்போது வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு, என்னடா கிளம்புறோம் அப்படின்ட்டு. ஸோ ஒரு வழியாக நான் ஒரு ஒன் மந்த்தாக வந்து நானே வந்து தனியாகவே வந்து பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி தனியாகவே வந்து முடிச்சிட்டேன். எனக்கு ஹெல்ப்புக்கு யாரும் கிடையாது. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நானே வந்து எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக வந்து கிளம்பணும், வந்து டூ டேஸில் வந்து பால் காய்ச்சணும் அப்படிங்கனால ஒரு மொதல் நாளே வந்து ஒரு லாரியில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சாச்சு. ஸோ எங்கள் மெய்டு அக்காவும் நான் கூப்பிட்ருந்தேன் கொஞ்சம் ஹெல்ப்புக்காக. அவங்களும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க தான் ஒரே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நீ நீ உங்கள் ஊருக்கு வந்தால் என்னை வந்து பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து எங்களோட ப்ரெசன்ஸு இவ்வளோ தூரம் இவ் இவ்வளோ தூரம் இங்கே இருக்குமான்னு நான் நினைக்கல. இந்த அதாவது இந்த நான் இருந்த வீட்டில் அந்த சுற்றி இருந்த லொக்காலிட்டியில் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் கிளம்புறோம் அப்படின்னா இவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. நான் கிளம்பும்போது என்னமோ புது பொண்ணை கல்யாணம் முடிஞ்சு அனுப்புகிற மாதிரி எல்லோரும் வந்து வழி அனுப்பி வச்சாங்க. அவ்வளோ தூரம் வந்து நாங்கள் வந்து இங்கே இருந்திருக்கோம். இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏய் கழுத, எது கழுத?
செல்போன்லாம் பார்க்கக்கூடாது. இங்க வா, எதுக்கு? ஏன் இப்படி?
ஜாராக்கு என்னென்னா இந்த வீட்டை விட்டு கிளம்பவே இஷ்டமே இல்லை. ஸோ அவள் வீட்டிலேருந்து திங்ஸ் எடுத்ததுமே எல்லோரும் எங்கேயோ எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு ஒரே அழுக. ஒரு வழியாக நான் அங்கே போய் ரீச் ஆகிட்டேன். மறுநாள் காலைல தான் பால் காய்ச்சி.
The next day.
ஸோ பால் க நம்ம சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னோடய மாமி. என்னோடய மாமி தான் வந்து இந்த பால் காய்ச்சறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஸோ அவங்க தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப கிராண்டாக வந்து வந்து இந்த பால் காய்ச்ச வைக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் இவங்க ஜாரா டேடி வந்து இந்த டைமில் வராதனால நான் ரொம்ப சிம்பிளாக வந்து ரொம்ப கம்மியாக தான் கூப்பிட்டு நான் பாலை காய்ச்சாச்சு. ஏன்னா இது ஆல்ரெடி ஒன் டைம் வந்து நான் ஹவுஸ் வார்மிங் வச்சுட்டேன். ஸோ வந்து ஜாராவோட காது குத்தையும் சேர்த்து இதில் வச்சிடலாம்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஜாராவோட டேடிக்கு வந்து லீவ் கிடைக்காதனால இந்த டைம் வந்து இந்த பிளான் அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு சிம்பிளாக பாலை காய்ச்சி நீ வீடை ஷிஃப்ட் ஆகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் என்னோடய மாமியை கூப்பிட்டுட்டு பாலை காய்ச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். என்ன தான் அம்மா வீட்டில் அப்பா வீட்டில் நல்லா ஃபினான்ஷியலாக இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்டோடு சேர்ந்து நம்ம கெட்டுற வீடு தான் வந்து உண்மையிலே ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குங்கிறத நான் ஃபீல் பண்ணிட்டேன். இது நான் வீடு வாங்கும்போது வந்து சும்மா வந்து என்ன சொல்கிறது, நம்ம சேலரி வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்காக தான் ஒரு லோனை போட்டு இந்த வீடை வாங்கினேன். பட் வீடை வாங்கினதுக்கு அப்புறம் தான் எப்பண்டா இந்த வீட்டுக்கு வரணுங்கிற ஒரு ஃபீலே வந்துச்சு. நானே ஹஸ்பண்ட் வந்து ஃபினான்ஷியலாக ஸ்டெபிளைஸ் ஆகாத டைமில் நிறைய வந்து கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வீட்டில் வந்து ஆம்பளை பசங்க இல்லை, ரெண்டுமே பொம்பளை பசங்க அப்படின்னா வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி, எங்கடா குறை கண்டுபிடிக்கலாம், என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் பசங்க மட்டும்தான் அவங்க அம்மா அப்பா பார்த்துக்கணுமா, பொண்ணுங்களும் பார்த்துக்கலாங்கிறது இப்போ நிறைய பேர் ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இன்னும் சில லொக்காலிட்டியில் அதை வந்து ஏற்றுக்கவே மாட்டுக்காங்க. எப்படி வந்து நம்ம ஒரு பொண்ணு வந்து வேலைக்கு போய் அவங்க அப்பா அம்மாவையும் பார்த்து அவங்க மாமனார் மாமியாரையும் பார்த்தா அது வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக என்னோட மாமனார் மாமியாருக்கே அந்த கஷ்டம் இல்லை, மற்றவங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்னே தெரியலை. இன்னொன்று, இது என்னோட வீடு, நான் தான் டிசைட் பண்ணணும் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்ட்டு. என் ஹஸ்பண்ட் பேச்சை தான் நானும் கேட்கணும். ஸோ அதெல்லாம் வந்து அதுவே நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு பையன் இல்லாதனால நிறைய வந்து நம்மளை வந்து டிஸ்கிரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக. பட் அதெல்லாம் வந்து உடச்சி எடுக்கிற மாதிரி என்னோட என்னோடய ஃபேமிலி சப்போர்ட்டாக இருக்குது. என்னோடய சின்னம்மா, என் தம்பி. ஆக்சுவலாக சின்னம்மாவோட பையனே சொல்ல முடியாது, அவன் சொந்த தம்பி மாதிரி தான். அவன் தான் வந்து இந்த இதுக்கு ஃபுல் சப்போர்ட்டே எனக்கு. அவன் தான் எல்லாமே பண்ணான். சொந்த தம்பியாக இருந்தால் கூட இவ்வளோ பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியாது. ஸோ ஒரு வழியாக பால் காய்ச்சாச்சு, நல்லபடியாக பாலும் பொங்கிட்டு. இதை பார்த்துட்ருக்க எல்லோரும் கண்டிப்பாக துவா செய்யுங்க, மேலே மேலே வந்து நல்லபடியாக எல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு. ஸோ என்னோடய மாமியை நான் எதுக்கு ஸ்பெஷலாக கூப்பிட்டேன் அப்படின்னா, என்னோடய பழைய ரெண்டட் ஹவுஸ்லேயுமே என்னோடய மாமி வந்து தான் வந்து பால் காய்ச்சினாங்க. ஸோ எங்கள் டேடி வந்து சென்டிமெண்ட்டாக அவங்க தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து யாருமே அப்போஸ் பண்ணல. என்னோடய மாமனார் மாமியார் இருந்தாலும் சரி, என்னோடய சின்னம்மா இருந்தாலும் சரி, என்னோடய அம்மா யாருமே அப்போஸ் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதனால் என்ன இருக்குது, யார் பால் காய்ச்சினா நல்ல மனசோட யார் பால் காய்ச்சினாலும் அது வந்து நல்லபடியாக முடியணும், அவ்வளோதான் என்னைய என்னைய பொறுத்த வரைக்கும். என்னோடய மாமனார் மாமியார் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏம்மா நீ பாலை காய்ச்சி, நான் வந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு வழியாக பாலை காய்ச்சி எல்லாமே எங்கள் மாமியே முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நானும் அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்ச் ரெடி பண்ண கிளம்பிட்டேன்.
ஸோ காலையில் என்ன ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சூப்பராக வந்து ஒரு பாச்சோர் கிண்டியிருந்தாங்க. இந்த பாச்சோர் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து இந்த ரெசிபி வந்து அவங்கள்ட்ட வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஃப்ரீயாக இருக்க டைமில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நமக்கு காலையில் என்ன இருக்கும் அப்படின்னா இட்லி, சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடையில் வந்து வடை, சட்னி எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ ஒரு வழியாக அன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் நாங்கள் மறுநாள் வந்து கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஷாப்பிங் இருந்தால் நானே என் தங்கச்சி எங்கள் அம்மா எல்லாருமே கிளம்பி போயிட்டோம். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.